மங்கலான மின் விளக்குகளின் கீழ் ஒரு வெறிச்சோடிய தெரு. அனன்யா வீட்டிற்கு நடந்து செல்கிறாள். அவள் காலடிச் சத்தம் மட்டும் கேட்கிறது. பழைய இரும்புக் கதவு கொடி செடிகளால் மூடப்பட்டுள்ளது. அருகே நின்று அவள் ஓர் அமானுஷ்ய உணர்வை பெறுகிறாள். கதவின் இடைவெளியில் மெதுவான வெள்ளி ஒளி சிதறுகிறது. பின்புலத்தில் மணி பன்னிரண்டு மணி அடிக்கிறது. கதவு மெதுவாக தானாகவே திறக்கிறது. குளிரான பனி போன்று ஒரு மங்கலான மூடுபனி வெளி இல்லாத நிறங்களில் மலர்கள் பிரகாசிக்கின்றன. சிறிய ஒளியூட்டும் வண்ணத்துப் பூச்சிகள் நட்சத்திரம் போல பறக்கின்றன. மென்மையான இசை அல்லது நிசப்தமான குரல்கள் போல ஒலி கேட்கிறது. நடுவில் கண்ணாடி போன்ற பட்டையுடன் ஒரு உயரமான மரம். அதில் விளக்கும் பழங்கள் ஒளிவிட்டு குமிழ்கின்றன. அனன்யா மயங்கியபடி அந்த மரத்துக்கு அருகில் செல்கிறாள். நெருக்குக் காட்சி. அனன்யாவின் கை ஒரு ஒளிவிட்டு பழத்தைத் தொடுகிறது. மென்மையான குரல் கேட்கிறது. அற்புதங்களில் நம்பிக்கை வைக்கும் கண்களுக்கே இந்த இடம் தெரியும். பழம் ஒளி ஊற்றாக கரைந்து அவளைச் சுற்றிக் கொள்கிறது. அவளது முகத்தில் அதிசயமும் அமைதியும் தெரிகிறது. அனன்யா வெளியே வந்தவுடன் கதவு மெதுவாக மூடுகிறது. விடியற்கால ஒளி உதிக்கிறது. ஒரு ஒளி மின்னும் வண்ணத்துப் பூச்சி அவளை பின்தொடர்ந்து வந்து தோளில் அமர்கிறது. அவள் மெதுவாக சிரித்துக்கொண்டு அந்த மாயத்தை தன்னுடன் எடுத்துச் செல்கிறாள் என்பதை உணர்கிறாள்.